வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பனீர் டிக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து இன்னைக்கு ட்ரை ஸ்நாக்காகவும் பண்ண போகிறோம், குருமாவும் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ்ட் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பெரிய பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. பன்னீர் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் தேவைப்படும். ஒரு பெரிய பிளாக் யூஸ் பண்ணுறேன். மூணு டேபிள் ஸ்பூன் நல்ல கட்டியான தயிர், சதுரமாக நறுக்குன கொடமிளகாயும் வெங்காயமும். கொடமிளகா ஒரு கலரில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பல கலர்லையும் யூஸ் பண்ணலாம். முக்கால் டீஸ்பூன் மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கசூரி மெத்தி பொடி, கால் டீஸ்பூன் காஞ்ச மாங்காய் பொடி, ஆம்ச்சூர் பொடி. இது போக பன்னீரை ஊற வைக்கிறதுக்கு தலா கால் டீஸ்பூன் உப்பு, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, கசூரி மேத்தி பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. முதல்ல இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால்லேருந்து பாதி மட்டும் இந்த நம்ம வச்சுருந்த மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் கூட சேர்த்து நம்ம ஊற வைக்கிறதுக்குன்னு வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் தலா உப்பு, ஜீரகம், மிளகு பொடி, கசூரி மேத்தி பொடி எல்லாம் கலந்துட்டு பன்னீரை இந்த மாதிரி நான் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் சதுரமாக. அதை அதில் சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். ஏன்னா பன்னீரில் அது ரொம்ப உள்ளே இறங்காது. இது கலந்து வச்சுட்டு இதை ஸ்நாக்காக பண்ணுறதா இருந்தால் அவனில் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ஸ்கூவர்ஸில் குத்தி வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி கம்பி இருந்துச்சுன்னா இதில் குத்தி வைங்க. ஒரு பீஸ் பன்னீர், அப்புறம் ஒரு பீஸ் கொடமிளகா, அப்புறம் மறுபடியும் ஒரு பீஸ் பன்னீர், ஒரு பீ எல்லாம் அதுக்கப்புறம் ஒரு துண்டு வெங்காயம், இந்த மாதிரி லைனாக அடுக்கி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குச்சி இல்லைன்னா பேம்பூவில் கிடைக்கும், மூங்கில் குச்சி கிடைக்கும் ஸ்கியூவர்ஸ்ன்னு, அதில் கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். மூங்கில் குச்சி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுட்டு எடுங்க. அப்போ தான் அவனில் வச்சா அந்த மூங்கில் குச்சி வந்து கருகாமல் இருக்கும். இப்போ இது வந்து ஸ்நாக்காக பண்ணுறதா இருந்தால் இதை வந்து அவனில் கிரில் பண்ணி அந்த மேலே இருக்கிற அந்த மசாலாலாம் நல்லா காஞ்சி ட்ரை ஆனோடனே எடுத்துடலாம். ஸ்நாக்காக பண்ணுறதுக்கு அப்படி அவனில் பண்ணுங்க. இல்லை குருமா பண்ண போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிரில் பண்ணி போட்டால் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்காது. அதனால அதை எண்ணெயில் வறுத்து போடணும். நான் அதனால இப்போ பேனில் முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது நல்லா காஞ்ச உடனே நம்ம தயிரில் ஊற வச்சுருந்த பன்னீர் க்யூப்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ குருமாக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி எண்ணெயில் லேசாக வதக்கி போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்காக யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் அந்த அவனில் கிரில் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அது வந்து ஸ்நாக்காக நீங்கள் ட்ரையாக யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். ஏன்னா டக்குன்னு பன்னீர் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். சுற்றி இருக்கிற மசாலா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வெந்து வரணும், அவ்வளோதான். இது ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கொடமிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா முதலே கொடமிளகாய் வெங்காயம் சேர்த்தோன்னா அது வந்து ரொம்ப வதங்கி ரொம்ப சுருண்டுரும். கொஞ்சம் அது வந்து நறுக்கு நறுக்குன்னு அந்த குருமால இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால இது பாதி வந்து சுற்றி லேசாக ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் நல்லா கலர் கொடுத்துருச்சு. இப்போ நான் குடமிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே கலரில் குடமிளகாய் சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா நிறைய கலர் இருந்ததுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கூட சேர்க்கலாம். சேர்த்து அது ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், உடனே எடுத்துருங்க. நான் சொன்ன மாதிரி வெங்காயமும் அந்த குடமிளகாயும் கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கணும். இப்போ தயாராயிருச்சு பன்னீர் டிக்கா, ட்ரை பன்னீர் டிக்கா. நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். தட்டு காலி ஆகிடும், வச்சதே தெரியாது. இதே இது கிரில் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அதே எண்ணெயே போதும். அதுலேயே நம்ம வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு ஒரு நிமிஷம் அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து ஒரு அரை நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிட்டு மசாலா வச்சுருந்தோம்ல எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, கசூரி மேத்தி பொடி, கரம் மசாலா பொடி, காஞ்ச மாங்காய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கிட்டு உடனே மூணு தக்காளி இருந்தது இல்லையா, அதை வந்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கால் கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரை அலசி ஊற்றிருக்கேன். இதை கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா காஞ்சி அது வத்தி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா மசாலா தயாராயிருச்சு. இது கூட நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த பன்னீரையும் காய்கறிகளையும் போட்டு கிண்டி இறக்குனீங்கன்னா பன்னீர் டிக்கா மசாலா தயார். இது இப்படியே நல்லா இருக்கும். இல்லைன்னா இது கூட ஒரு கால் கப் க்ரீம் சேர்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையா இருக்கும். குருமாவா வேணும்னா அப்படி க்ரீம் சேர்த்துக்கோங்க. இல்லை கட்டியா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டியாவே வச்சுக்கலாம், தண்ணி எதுவும் சேர்க்காம. கடைசியா கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா பன்னீர் டிக்கா மசாலா தயார். உப்பு போட மறந்துட்டேன், கண்டிப்பாக உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நான் ரொட்டி எது கூடயும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.